தாவீது அநேக பாவத்தை செய்தார். ஆனாலும் கர்த்தருடைய சமூகத்தில் போய் அவர் விழுந்தார். கர்த்தருடைய சமூகத்தில் போய் அவர் விழுந்த நிமித்தம் கர்த்தர் அவரை திரும்பமாய் தூக்கி எடுத்தார். ஹல்லேலூயா. அவர் திரும்ப அவர் பாவம் செய்யவே இல்லை. ஹல்லேலூயா. நம்ம உலகத்தில் நம்ம பாவம் செய்வோம், நம்ம தவறி விழுவோம். ஆனாலும் கூட கர்த்தருடைய சமூகத்தில் போய் நம்ம என்ன பண்ணணும்? நிற்கணும். ஆனால் அடிக்கடி போய் பாவம் செய்து செய்து விழுந்து விழுந்து திரும்பி போய் அவருடைய சமூகத்தை நிற்கக்கூடாதுங்க. ஹல்லேலூயா. நம்முடைய இருதயத்தை கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்துடணுங்க. அவர் அவருடைய சித்தத்தின்படி அவர் நடத்துவார். இப்போ ஒரு விவசாயி இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவர் வந்து அவர் தோட்டம் வச்சிருக்கிறாரு, அநேக மரங்கள் வச்சிருக்கிறாரு, மாங்காய் மரம் வச்சிருக்கிறாரு, தென்னந்தோப்பு வச்சிருக்கிறாரு, இன்னும் பல விதமான தோட்டங்களில் பயிரிட்டு வச்சிருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மோட்ரு எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கும், அதுலேருந்து வருகிற தண்ணி அந்த தொட்டி ஒரு இடத்துல இருக்கும். ஆனால் அதனுடைய தண்ணி என்ன பண்ணணுமா, அதை எல்லா இடத்துக்கும் போகும்படியாக அவர் என்ன பண்ணுவார்னா வழியை செய்து வைத்திருப்பார். அந்த நீர்க்கால்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த தண்ணி போகிற செடி எல்லாவற்றுக்கும் என்ன பண்ண தண்ணி போகணும். அதற்கு அழகாக ஒரு பாத்தி கட்டியிருப்பார். அவர் எப்படிலாம் போகணும்னு நினைக்கிறாரோ அப்படியெல்லாம் எங்கெல்லாம் அந்த செடியெல்லாம் வச்சிருக்கிறாரோ அங்கெல்லாம் என்ன பண்ணுவார்னா அந்த தண்ணி போகிறதுக்கான வழிவாசலை உண்டு பண்ணுவார். ஏன்னா அந்த செடி செழிக்கணும், அது கனி கொடுக்கணும், ஹல்லேலூயா, அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கணும். அதற்காக ஹல்லேலூயா அவரும் ஆசீர்வதிக்கப்படணும். அதே போலதாங்க கர்த்தரும் நம்மளை உண்டாக்கின நோக்கம் ஹல்லேலூயா அவருடைய சித்தத்தின்படி நம்ம நடக்கிற பட்சத்தில் நாம் கனி கொடுக்கிற ஜனங்களை காணப்படுவோம், அநேகருக்கு ஆசீர்வாதமா இருப்போம், நாமும் ஆசீர்வதிக்கப்படுவோங்க. ஹல்லேலூயா. எப்ப நம்ம கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காம நம்ம போறோமோ ஹல்லேலூயா சவுலை போலதான். ஹல்லேலூயா. பாருங்க, ஹல்லேலூயா, அவருடைய முடிவு எப்படிப்பட்டது? பரிதாபமான நிலை. ஆனா கர்த்தருடைய கரத்தில் இருந்த தாவீதுக்கோ கர்த்தர் என்ன பண்ணாரா, ஒரு சிங்காசனத்தை உண்டு பண்ணார் சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா.